ஹாய் நண்பர்களே, இவன் என் தம்பி, இவங்க என்னுடைய அம்மா, இது என்னுடைய சின்ன அக்கா, இவங்க என்னுடைய பெரிய அக்கா. அது மட்டுமல்லாமல் எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான். அவனை பற்றி பின்னாடி பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய குடும்பத்தை பற்றி நான் சொல்கிறேன். இவங்க தான் என்னுடைய அம்மா, இவங்க என்னுடைய அப்பா, இவன் என்னுடைய தம்பி, சேட்டக்கார தம்பி. இதுதான் என்னுடைய பேக்ரவுண்ட், இதுதான் என்னுடைய ஃபேமிலி. மா மா, என்ன பண்ற? வாடா. என்ன ரொம்ப லேட்டா வர? எங்க போன? நான் என்ன பண்றேன், இங்கே ரூம்லயே உட்காந்துருக்கேன். எல்லாம் உன்னை பத்தி தான்டா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு நல்ல இடத்துல பொண்ணு பார்க்கணும். ஆமா, பொண்ணு கிடைக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாலு பேர்த்திட்ட சொல்லியிருக்கேன். ஆமா, புரோக்கர்கிட்டே சொல்லியிருக்கேன். பார்ப்போம், இறைவன் இருக்கிறான், நல்ல இடமா அமையும். நீ கடவுள்கிட்ட வேண்டு. ஆமா, ஒவ்வொரு நாளும் உன்னை பத்தி தான் நினச்சிட்டு இருக்கேன். உனக்கு எப்படியாச்சும் வேகமா கல்யாணம் பண்ணி வைக்கணும்டா. தூக்கமே வர மாட்டேங்குது, ஒரே மன கவலையா இருக்கு. கவலைப்படாதம்மா, கவலைப்படாதம்மா, அதெல்லாம் நல்ல இடத்துல பொண்ணு அமையும். இப்பதானே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள ஏன் கவலைப்படுற? அதெல்லாம் பொண்ணு கிடைக்கும், கவலைப்படாத. ஆமா, ஊர் உலகத்துல பொண்ணு இல்லாமையா இருக்கு? இந்த மேட்ரிமோனிங்கிறாங்களேம்மா, அந்த ஆப்லலாம் தேடி பார்ப்போமா பொண்ணு இருக்கான்னு. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அது மூலியமா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆமா, நம்ம தேடி பார்ப்போமா அது மூலியமா? ஏப்பா, எனக்கு இந்த ஆப்பு சோப்பு இதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நான் புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், ஒண்ணுக்கு நாலு இடத்துல சொல்லி வச்சிருக்கேன். நானும் விசாரிக்கிறேன் தெரிஞ்ச இடத்துல. சரியா? உனக்கு ஏதாச்சும் ஆப்பு தெரிஞ்சா நீ அந்த ஆப்புல போய் நீ பாத்துக்க. எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது, நான் படிக்கல வைக்கல. ஆமா, என்ன பெரிய ஆப்பு, நம்ம தேடி பார்ப்போம், நேரா போய் பார்க்கறது நல்லா இருக்கும். சரிம்மா சரிம்மா, நீ உன் வழியில பாரு, நான் என் வழியில பாக்குறேன். சும்மா அதே நினைச்சுக்கிட்டு இருக்காத, சரியா? அதெல்லாம் நல்ல இடமா அமையும். இப்பதானே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆமா, அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காம ஃப்ரீயா விடு. ஆமா, கவலைப்படாத.
என்னம்மா, என்ன என்ன ரெண்டு பேரும் சோபாவில் உட்காந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க? என்ன பேசிட்டு இருக்கீங்க? என்ன அண்ணனுக்கு பொண்ணு பார்க்குற விஷயமா பேசிட்டு இருக்கீங்களா? பேசாம இருமா, நல்ல இடமா அமையுமா, தேடுவோம். இப்போ தானே தேட ஆரம்பிச்சிருக்கோம். அதை பற்றிலாம் எதுவும் நினைக்காத, எல்லாம் சூப்பர் இடமா அமையும், கவலைப்படாத. ஆமாம், நானும் எனக்கு தெரிஞ்ச இடத்துல சொல்லி வைக்கிறேன், சரியா? ஆமாம், நல்லா மும்முரமாக பார்த்தா ஈஸியாக கிடச்சிருமா. நம்ம அப்படியே சோர்வாயிடக்கூடாது. ரெண்டு இடத்த பார்த்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு விடக்கூடாது. நாலு இடம் பார்க்கணும், சரியா?
சரிப்பா சரிப்பா, சரி பார்ப்போம். சரி விடுங்க, நல்ல இடமா அமையும். நான் ஒரு மாசத்துக்குள்ள பொண்ணை பார்த்துருவோம், கவலைப்படாதீங்க. எல்லாரும் ஆள் ஆளுக்கு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வழியில பார்ப்போம். எந்த சைடு அமையுதோ கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதேன். ஆமாம், இவனுக்கு கல்யாணம் பண்ண அடுத்த ஒரு வருஷம் உனக்கு தாப்பா கல்யாணம். அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்குப்பா. ஆமாம். ஏப்பா, இந்த ஒட்டஞ்சத்திரத்துல ஏதோ பொண்ணு இருக்குன்னு சொன்னாங்களேப்பா, அதை என்ன பேசி பார்ப்போமா? கேட்போமா என்னன்னு? அந்த பொண்ணை பார்த்துருக்கேன் என்ன? ஒட்டஞ்சத்துல ஏதோ பொண்ணு இருக்குன்னு சொன்னாங்களே, அக்கா தான் சொல்லுச்சு. உன் அக்காட்டெல்லாம் நீ பேசுறியா இல்லையா? கேட்டு பாரு. உன் கூட ரெண்டு பேர் பிறந்தவங்க இருக்காங்களே, அவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க. நான் சொல்லிட்டேன், அவங்களும் சரி நாங்களும் பார்க்குறோம் அப்படின்னு இருக்காங்க. மூத்த அக்கா தான் சொல்லுச்சு, இப்படி பொண்ணு இருக்குமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. நீ என்ன சொல்ற? அம்மா, நான் அக்காட்ட பேசாம இருக்கேன், பேசிக்கிட்டே இருக்கேன். ஐயா, அது கண்ணுங்கரேன்னு குண்டா இருக்குமா, அதெல்லாம் வேணாம்.
நகை 40 பவுன் 50 பவுன் போடுறீங்கிறாங்க. நமக்கு நகை தேவையா? பொண்ணு அழகா இருக்க வேணாமா? நகையை கட்டி பிடிச்சி நான் தூங்க போறேன். பொண்ணு அழகா மூக்கு மூலியமா இருக்கணும்ல. ஏய் அந்த பொண்ணு வேணாமா, வேற பக்கம் பார்ப்போம் சரிங்களா? ஆமாம், நீ புரோக்கர் சொன்னீங்க சொல்லல, நீ சொல்லு, நான் எனக்கு தெரிஞ்ச நான் பார்க்குறேன் சரிங்களா? ஆமாம், விடுங்க பேச்ச, ஒட்டஞ்சத்தை பற்றி பேசாத இனிமே. அக்கா அக்கா ராஜாக்கா என்ன பண்ணுறீங்க? சொல்லுமா சொல்லு. என்னம்மா பையனுக்கு பொண்ணு தேடி பாத்தியா? உன்கிட்ட ஃபோட்டோ கொடுத்து ஒரு வாரம் ஆச்சு, என்ன எதுவும் சொல்லாம இருக்க? பொண்ணு தேடிட்டு இருக்கியா இல்லை மறந்துட்டியா? ம், வீட்டு பக்கமே வரமாட்டியே. அக்கா அப்படியெல்லாம் இல்லைக்கா, கொஞ்சம் வேலையா இருந்துக்கா. பொண்ணு விஷயமா தான் பேச வந்தேன். ஒரு இடத்துல பொண்ணு இருக்குக்கா. ஆமாம், தம்பி போட்டோவை காட்டினி, அதெல்லாம் பொண்ணுக்கு பிடிச்சி போச்சு, பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு பிடிச்சி போச்சு. அவங்க ஒரு சில கண்டிஷன் சொல்கிறாங்க. என்னன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் பையன் வெளிநாடுலாம் போகக்கூடாது, உள்ளூர்ல இருந்து தான் தொழில் பண்ணணும் அப்படிங்கிறாங்கக்கா. அதை மட்டும் நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்கன்னா பையன் வெளிநாடு போகலன்னா அந்த பொண்ணை பேசி முடிச்சிடலாம்க்கா. அவங்க வீட்டு சைடு ஓகே, எல்லாம் சரியாயிருச்சு. ஆமாம், அந்த பொண்ணு போட்டோ உங்கள்கிட்ட காட்டுறேன், பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. ஓகே ஆயிடுச்சுன்னா பேசி முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பொண்ணை பாருங்க, பையனுக்கு பிடிக்கணும்ல. அக்கா இது மாதிரி நீ 7 பொண்ணு போட்டோ கொடுத்துட்டக்கா, ஒன்றுமே சரியில்லை, வத்தலும் தொத்தலுமா இருக்கு. ஆமாம், நல்லா கொழு கொழுன்னு நல்லா அழகா இருக்கு பிள்ளைய பாருங்க, நீ வத்தலும் தொத்தலும் மாதிரி பார்த்துட்டு வர்ற. இந்த தடவை எப்படி பார்த்துருக்கேன்னு தெரில, போட்டோ காட்டு பார்த்துட்டு சொல்றேன். ஆமாம், பொண்ணு நல்லா கொழு கொழுன்னு பாருன்னா எலும்பு தொழுமா பார்க்குற. என்னப்பா தம்பி அக்காவை குறை சொல்ற? உனக்கா அக்கா அலைஞ்சு திரிஞ்சு பார்க்குறேன், என்ன பண்றது, கிடைக்கிறத வந்து உன்கிட்ட சொல்றேன். இந்த பொண்ணு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்பா, பாரு, பிடிச்சிருந்தா பாரு, இல்லாட்டி நல்ல இடமா பார்ப்போம். இப்போ என்னப்பா நான் 3 மாசம் இருக்குல்ல, 3 மாசத்துக்கு தானே கல்யாணம் பண்ணணும்னு நீங்க பேசி வச்சிருக்கீங்க. பொண்ணை பார்த்துருவோம். இப்போ என்ன 10 நாள் தானே ஆயிருக்கு.
அக்கா அக்கா நான் சொல்றேன் நல்லா கேளுங்க. அண்ணனுக்கு ஏத்தாப்புல நல்லா ஒழுக்கமா நல்லா கண்ணியமா நல்லா மரியாதை தெரிஞ்ச பிள்ளையா வேணும் சரிங்களா? எங்க குடும்பத்துக்கு ஏற்ற பிள்ளையா வேணும். சும்மா மற்ற குடும்பத்துல மாதிரி வந்துக்கிட்டு ஆய் ஊயிங்கிறது, சண்டை சச்சரவு போடுறது இதெல்லாம் நமக்கு ஆகாதுக்கா. அண்ணன் கோவக்கார ஆளு, நல்லா குணமான பிள்ளையா நல்ல பிள்ளையா பாருங்க. டைம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு மாசம் கூட டைம் எடுத்துக்கோங்க. நல்ல பிள்ளையா பார்த்துட்டு வந்து சொல்லுங்க.
என்னப்பா தம்பி நல்லா இருக்கியா? அக்கா தாஜாக்கா, உன் மகன் சின்னவன் பேசுனா தெளிவாதாக்கா பேசுவேன். ஆமா, எப்படி பேசுறான் பாருங்க, இந்த வயசுல நறுக்குன்னு பேசுறான் பாருங்க. கவலைப்படாத தம்பி, உன் அண்ணனுக்கு நல்ல பிள்ளையா பார்த்துருவான், அக்கா வரைக்கும் கவலைப்படாத. சரி இருமா, டீ போட்டு வரேன், டீ குடிச்சிட்டு கிளம்பு. நாங்களும் இந்த ஒரு சின்ன வேலையா வெளியில போனோம். இரு, டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்புவோம். குடிமா குடி, டீயை குடி. தாஜாக்கா போட்ட டீ எப்படி இருக்குன்னு குடிச்சிட்டு சொல்லு. ம், என்னக்கா நீ இப்பதான் நான் புதுசா உங்க வீட்டுக்கு வரேனா? நீங்க டீ போறதுல நம்பர் ஒன் ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சே. அதெல்லாம் டீ சூப்பராக இருக்கு. ம் சரிக்கா கிளம்புவோம். நானும் தேடுறேன், நீங்களும் தெரிஞ்ச இடத்துல தேடுங்க. நல்ல பிள்ளைய அமையும்க்கா, சரிங்களா? சரிம்மா சரிம்மா, சரி வாங்க கிளம்புவோம் வாங்க.
என்னங்க என்னங்க இங்க வாங்க ஒரு நிமிஷம், ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசணும், இங்க வாங்க.
சொல்லுமா சொல்லு, என்ன முக்கியமான விஷயம்? அப்படி என்ன எந்த முக்கியமான விஷயம் நீ பேச போற? சொல்லு என்ன?
என்னங்க கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பேசுறீங்க? பொம்பளை பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிருச்சு, அதுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும். என்ன முக்கியமான விஷயங்கிறீங்க? பிள்ளைகளை மறந்துட்டீங்களா? பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிருச்சு, அவ இருக்கா இல்லையா? அதே மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்கு இனி மாப்பிள்ளை பார்க்கணும். நம்ம பிள்ளைக்குன்னு பிறந்த மாப்பிள்ளை எங்க இருக்கானோ எப்படி இருக்கானோ. அடே என்னடா பண்றீங்க? அடிச்சுட்டு உருள்றீங்களா? சரிடா வரண்டா, இவங்களோட பெரும் தொல்லையா இருக்கு. டேய் என்னடா பண்றீங்க? எந்திரிங்கடா எந்திரிங்கடா. தினமும் உங்களோட இதே தொல்லையா போச்சு. எந்திரிங்க, அட்டு வெளுத்து போடுவீங்க.
அம்மா மா, நான் எதுவும் பண்ணலம்மா, நான் பேசாம டிவிலையும் பார்த்துட்டு இருந்தேன். இவனே வந்து எட்டி மிதிக்கிறேன், கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறேன், முதுகுலே குத்துறேன், ரிமோட்டை வேற எடுத்துக்கிட்டேன். நீ டிவி பார்க்க விட மாட்டேன், இவன் தான் நம்பளுக்கிறேன், சொல்ற எதுவுமே கேட்க மாட்டேன். அம்மா இல்லம்மா, உன் அம்மா போய் சொல்றாமா. உன் அம்மா வந்து நான் பேசாம டிவி பார்த்துட்டு இருந்தேன், ஏன் ரிமோட் அவ எதுக்கு எடுக்கிறா? நானே ரிமோட்டை கையில வச்சிருந்தேன், அவ எதுக்கு எடுக்கிறா? என்கிட்ட கேட்டு எடுக்க வேண்டியதானே. அவ பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு நாடகத்தை மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டே இருக்கா. எந்த சேனல் ஒழுங்கா உருப்படி வைக்கவே மாட்டா. அதே எனக்கு கோவம் வந்துச்சு, அதே நடிச்சு.
ஏண்டா அதுக்கு பிள்ளைய போட்டு அடிப்பியா நீ? சின்ன பிள்ளையா நீங்க? அவ உனக்கு அக்காடா, கல்யாணம் பண்ற வயசு வந்துருச்சு அவளுக்கு. அதுக்காக அவளை முதல்ல நீ குத்துவியா நீ? கையை மேல கை வைக்காத கை வைக்காத உனக்கு எத்தனை தடவை சொல்றேன் நானு? சொல் பேச்சு கேட்க மாட்டேற, கழுத்து பிடிச்சாண்டா நெரிக்கிற. உன்னை இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, கையை கால உடச்சு போடி, ஒழுங்கா இருந்துக்குங்க.
அப்புறம் எதுக்கு அவன் நம்மளுக்குறா? நம்மளுக்கு வந்தானே எனக்கு கோவம் வருது, அதை வந்து நடிக்கிறேன் நானு. இனிமே நான் எதுவுமே செய்யல, போங்க. என்னை ஆளை விடுங்க, நான் போய் ஓரம் உட்காரு. போடா எருமை மாடு, போய் ஓரம் உட்கார, போடா வெளில போடா எருமை மாடு. இனிமே டிவி பார்க்க வந்த நீ அவ்வளவுதான் பாத்துக்க, போடா வெளில போடா.
நீ என்னம்மா வீட்டு வேலை முடிச்சிட்டியா? பாத்திரம்லாம் கழுவிட்டியா? சோறுகளும் பாக்கி வச்சிட்டியா? அப்பா சாப்பாடு கொடுக்கணும், எல்லாரும் முடிச்சிட்டியா நீ?
எல்லா வேலையும் முடிச்சிட்டுமா, எல்லா வேலையும் முடிச்சிட்டு நான் வந்து உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். வந்து என்னை பிடிச்சி சம்பளுக்கிறேன் எருமை மாடு. அதெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சாச்சுமா, சாப்பாடுலாம் ரெடியாவே இருக்கு.
சரிப்பா சரிப்பா, சண்டை ஓடாதீங்கப்பா, ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருங்க. கொஞ்ச நேரம் நீ ரிமோட்டை கையில வச்சிரு, அப்புறம் அவன்கிட்ட கொடு, இப்படி மாத்தி மாத்தி டிவி பாருங்க. ஒரு வீட்டுக்கு ரெண்டு டிவி வாங்கி வைக்க முடியும்? அனுசரிச்சு போங்கப்பா.
சரிப்பா சரிப்பா, அவன் எப்பவுமே அப்படித்தாப்பா. சரி விடுங்க, சரி போய் சாப்பிடுங்க போங்க.
ஏய் ஏன்டா என்ன அழுதுட்டு இருக்க? கண்ணை தொடடா, சரிடா, இன்னும் அழுதுட்டு இருக்க?
அம்மு அம்மு சாரி அம்மு, இனிமே நான் உன்னை அடிக்க மாட்டேன், உன்னை நான் அம்பளுக்க மாட்டேன், சரியா? வாயை மூடிட்டு சாப்பிட்றா. இதே நீ 1000 தடவை சொல்லிட்ட, எருமை மாடு.
சாப்பாடு சூப்பரா இருக்குமா, நல்லா டேஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. பரவாயில்ல, பிள்ளைக்கு சமைக்க வந்துருச்சு, வயசு வந்துருச்சு. கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதே.
அதெல்லாம் என் பிள்ளை தெளிவான ஆளுங்க, ஒரு தடவை சொல்லி கொடுத்தா போதும், எல்லாத்தையும் கத்துக்கும் என் பிள்ளை. என் பிள்ளை அறிவாளிங்க. சரி பிள்ளைகளா, சாப்பிட்டாச்சுல்ல? சாப்பிட்டது போதும், போய் உங்க உங்க வேலை என்னமோ அதை மட்டும் நீங்க பாருங்க. தேவையில்லாம சண்டை சச்சரவு போட்டீங்க அடி கிட்டி மாதிரி தான் இருக்கும் பாத்துங்க. சும்மா விட்ட மாட்டேன் உங்களை, தொலைச்சு போடுவீங்க பாத்துங்க.
அம்மா அம்மா, மார்க்கெட் எப்படி இருக்கு? நல்ல பெரிய மார்க்கெட்டா இருக்கா? இது வரைக்கும் நீங்க வந்ததே இல்லைல, இன்னைக்கு நீ ஃபர்ஸ்ட் டைமா வர்ற. எப்படி இருக்கு மார்க்கெட்டு? நீ வீட்டுக்கு பக்கத்துல வாங்குவல சின்ன கடையில, அதுக்கு இதுக்கு எப்படி இருக்கு? எவ்வளோ பெரிய மார்க்கெட் பாரு, எல்லாமே இங்கேயே வாங்கிடலாம். பரவாயில்லப்பா, நல்ல பெரிய மார்க்கெட்டா தான் இருக்கு. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ரெண்டு முருங்கை கூட வாங்க முடியாது. ரெண்டு முருங்கை இருக்கிற கடை இல்லை இல்லைன்னு சொல்லி அந்த கடைக்காரன். இங்க பார்த்தா கடல் மாதிரி இருக்கப்பா, எல்லாமே கிடைக்கும் போல இருக்கு. பெரிய மார்க்கெட்டு தான். நான் எல்லாம் கிட்ட வந்தது இல்லப்பா உங்களை மாதிரியா நானு.
அக்கா அக்கா, என்ன இங்கதான் வந்தீங்களா மார்க்கெட்டுக்கு? பொண்ணு பார்த்தாச்சுக்கா, ஒரு இடத்துல பார்த்துருக்கேன். இங்கே பேச முடியாது, வீட்டுக்கு போய் பேசுவோமா? உங்களை தான் நாளைக்கு வந்து பார்க்கலான்னு இருந்தேன், இன்னைக்கு மார்க்கெட்லேயே பார்த்துட்டேன். ஒரு வாட்டி வீட்டுக்கு போய் விலாவாரியா பேசுவோமா எல்லாத்தையும்?
ஆ சொல்லுக்கா சொல்லு. அப்படி எங்க பொண்ணு பார்த்துருக்க? பொண்ணு போட்டோ காட்டு, பாப்பா எப்படி இருக்குன்னு.
இந்தாக்கா, இதுதான் பொண்ணு போட்டோ, சரியா? பாருங்க, பிடிச்சிருந்தா சொல்லுங்க, போய் பேசுவோம். இல்லை பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேற பக்கம் பார்ப்போம். பையன்கிட்ட கேளுங்க, அவனுக்கு பிடிக்கணும், நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. அவனுக்கு மனசார பிடிச்சிருந்தா மட்டும்தான் நம்ம இந்த பொண்ணு வீட்டில் போய் நம்ம பேசணும். இல்லை அப்படின்னா நம்ம வேற இடம் பார்ப்போம். சரியாக்கா?
சரிக்கா, கொடுங்க பார்ப்போம். என்னக்கா பொண்ணு கருப்பா இருக்கேக்கா, ஒல்லியா கருப்பா இருக்கு. எனக்கு என்னமோ வேணான்னு தோணுது. ஆமா, வேற பக்கம் பாருங்க, இன்னும் ரெண்டு பக்கம் பாருங்க. அப்புறம் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு எதை செலக்ட் பண்ணணும்னு பார்ப்போம். நான் குண்டா நல்லா கொழு கொழுன்னு வேணும்னு கேட்டேன், நீ ஒல்லியா இருக்க பிள்ளைய பார்த்துட்டு வந்திருக்கிய. அது ரொம்ப ஒல்லியா இருக்கேக்கா. வேற பொண்ணை பாருங்க, இது வேணாம்.
என்ன தம்பி சொல்ற? பொண்ணு ரொம்பவும் ஒல்லியா இருக்கு. ஏன் உனக்கு பிடிக்கலையா? ரொம்ப ஒல்லியா இருக்கா? சரி விடு, இப்போ நான் பொண்ணா இல்லை, அதெல்லாம் அக்கா இருக்கு, கவலைப்படாத. என்ன தேடி பிடிச்சி உனக்கு மனசுக்கு ஏத்தாப்புலையே நல்ல பிள்ளையா பிடிச்சிருவான். சரியா? நான் ஒரு மாசம் உனக்கு கல்யாணம் நடக்கணும், சரியாப்பா? நீ எதை பற்றியும் கவலைப்படாத, பார்த்துக்கலாம்.
சரிக்கா சரிக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா. என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பிள்ளையா மட்டும் அமைச்சு கொடுங்க. உங்களுக்கு கமிஷன் காசுன்னு அதிகமாகவே தெரியும். எல்லாரும் கொடுக்கறத விட உங்களுக்கு நான் அதிகமாகவே தெரியுக்கா. ஆமாம், நல்ல இடமா பார்த்து விடுங்க. நான் என்றைக்குமே உங்களை மறக்க மாட்டேன். ஆமாம், தினமும் நம்ம கல்யாணம் பண்ண போகிறோம் இல்லை, ஒரு தடவை தான் கல்யாணம் பண்ணுறோம். நல்ல மனசுக்கு பிடிச்ச பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணோம்லக்கா, அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். நல்ல இடமா பாருங்க.
அக்கா புரோக்கர் அக்கா, இன்னும் ஒரு மாசத்துல எங்க அண்ணன் கல்யாண சாப்பாடு போடணும் எங்களுக்கு. அந்த மாதிரி டக்குன்னு எங்களுக்கு பொண்ணை பார்த்து கொடுங்க, சரிங்களா? லேட் பண்ணாதீங்க.
<laughs> சரிடா தம்பி, ஒரு மாசத்துல கல்யாண சாப்பாடு போட வச்சிருவோம். நீ ஏன் கவலைப்படுற, பேசாம இரு. ஆமாக்கா ஆமாக்கா, பயலுக்கு வேகமா கல்யாணம் பண்ணும்க்கா, மனசு ரொம்ப கவலையா இருக்கு. ஆமா, இவனுக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த ஒரு வருஷத்துல அவனுக்கு பண்ணணும். நீங்க தாக்கா பொண்ணு பார்க்கணும், நல்ல இடமா பார்த்து சொல்லுங்கக்கா. ரொம்ப கவலையா இருக்குக்கா மனசுக்கு.
ராஜக்கா ராஜக்கா, என்கிட்ட விடுங்க அந்த பொறுப்பை, சரிங்களா? நல்ல இடமா பார்க்க வேண்டியது என் பொறுப்பு. நீங்க கவலை இல்லாம இருங்க, இந்த ஒரு மாசத்துக்குள்ள வேலையை முடிச்சிருவோம், சரிங்களா?
சரிக்கா, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். நான் ஒரு மாசத்துக்குள்ள வயலில் கல்யாண சாப்பாடு போட வச்சிருவோம். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிம்மதியாக தூங்குங்க. உங்கள் நல்ல மனசுக்கு நல்ல பிள்ளை அமையும்க்கா. நீங்கள் யாருக்கு என்ன துரோகம் பண்ணீங்க சொல்லுங்க? நீங்களும் நல்ல டைப்பு, உங்கள் பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க, மரியாதையான பிள்ளைங்க. நல்ல இடமா தாக்கா அமையும், கவலைப்படாதக்கா. சரிக்கா, நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு. ஆமாம், இன்னொரு நாள் பாப்போம்க்கா. நான் போயிட்டு வர்றேன், கூடி சீக்கிரத்தில் வர்றேன் நான், சரிங்களா? சரிக்கா, வர்றேக்கா. வரிப்பா தம்பிகளா, பாய்.
கவலைப்படாதண்ணே, அதெல்லாம் நல்ல பிள்ளையா உனக்கு அமையும், சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத.
<laughs> சரிடா சரிடா, ஆ சரிடா சரிடா.